Super pacem sua. Erigite crucem! Ducite! Sinistra, sinistra! Ducite!
Kalvari அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. ஆமென். இந்த நாளிலும் கூட நாம வந்துட்டு இயேசு சுவாமி சிலுவையில வந்துட்டு மரித்த அந்த காரியத்தை நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஏசப்பா மாத்திரம் இந்த நாளில நமக்காக சிலுவையில மரிக்காமல் இருந்திருந்தால், இயேசு நமக்காக ரத்தம் சிந்தாமல் இருந்திருந்தால் இந்த நாளில் நம்ம வந்துட்டு இங்க யாருமே உயிரோடு இருந்திருக்க முடியாது. காரணம், அவருடைய ரத்தத்தினால தான் நம்ம இந்த நாளில் உயிரோடு இருக்கிறோம். அவருடைய ரத்தத்தினால தான் நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பாவத்திலிருந்து, நம்முடைய சாபத்திலிருந்து இயேசு சுவாமி மீட்டெடுத்த ஒரே ஒரு காரியம் இந்த நாள். நம்முடைய வருஷத்துல ஒரே ஒரு நாள் தான் இந்த நாளை நம்ம தியானிக்கிறோம். இந்த சிலுவையின் காரியத்தை வந்துட்டு நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம தியானிக்கும் பொழுது மிகவும் ஒரு கர்த்தருக்கு பிரியமான அந்த ரட்சிப்பை நினைத்து வாழ்கிற அந்த வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த சிலுவையின் தியானத்துக்கு வந்திருக்கிற உங்க எல்லாருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய நாமம் அதிக அதிகமாய் மகிமைப்படுவதாக. யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது முடிந்தது என்று இயேசு சொல்லுகிறார். அதாவது இயேசு சுவாமி எதற்காக இந்த பூமிக்கு வந்தார்? தன்னுடைய பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாக, ஊழியத்தை நிறைவேற்றும்படியாக, தன்னுடைய கடமைகளை எல்லாம் செய்து சீசர்களை உருவாக்கி அநேக தேசங்களில் சென்று சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு அநேக ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை ரட்சிக்கும்படியாகவும், இன்னுமாக பார்க்கும் பொழுது வியாதியிலிருந்து விடுதலை, இன்னும் அசுத்த ஆவிலிருந்து விடுதலை, இன்னுமாக மரித்தவரெல்லாம் உயிரோடு எழுந்த அந்த காரியங்கள்லாம் பார்க்கும் பொழுது தன்னுடைய காரியங்கள் எல்லாம் இயேசு சுவாமி முடித்து விட்டு அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, இந்த உலக வாழ்க்கை விட்டு நான் பரலோகத்துக்கு செல்கிறேன் அந்த காரியம் ஒரு பக்கம் காணப்பட்டாலும் இயேசு சுவாமி சொன்ன அந்த முடிந்தது என்கிற அந்த வார்த்தையின் அர்த்தம் என்னென்று பார்க்கும் பொழுது that is not end. உன்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அது முடிவு கிடையாது. உனக்கு துவக்கத்தை கொடுக்கும்படியாகவே தேவன் அப்படி சொல்லியிருக்கிறார். இங்க வந்திருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, தேவனுடைய வாழ்க்கை முடிந்து போகும்படியாக அல்ல, துவக்கத்தை கொடுக்கும்படியாக. என்னுடைய வாழ்க்கை இந்த வியாதியிலேயே முடிந்துருமா? என்னுடைய வாழ்க்கை இந்த கண்ணீரிலேயே போய்விடுமா? என்னுடைய பிள்ளையுடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்று ஒவ்வொரு காரியத்துக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கை முடியாது. என் தேவனுடைய வாழ்க்கையில ஒரு முடிவை கொடுக்கும்படியாக அல்ல, துவக்கத்தை கொடுக்கக்கூடிய தேவன். இந்த நாளில் பார்க்கும் பொழுது 12th exam எழுதியிருப்பாங்க. அவங்களை பார்த்து 12th exam முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்கிறோம். அவ்வளவுதான், அதுக்கப்புறம் அவங்க லைஃப் முடிஞ்சிருச்சா? கிடையாது. அடுத்து அவங்க கல்லூரிக்கு போவாங்க, வேலைக்கு போவாங்க, அப்படியாக அடுத்த காரியத்துக்கு போகிறத நம்ம பார்க்கிறோம். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது தேவன் வந்துட்டு முடிந்தது அந்த காரியம் வந்துட்டு அது வந்துட்டு முடிவல்ல, துவக்கம், பிகினிங். உங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வந்துட்டு தேவன் ஒரு துவக்கத்தை கொடுக்கும்படியாகவே கொண்டு வந்திருக்கிறார். உன்னுடைய வியாதியிலே உன்னுடைய வாழ்க்கை முடியாது, உன்னுடைய கஷ்டத்திலேயே, உன்னுடைய கண்ணீரிலேயே, உன்னுடைய பாடுகளிலேயே, உன்னுடைய அலைச்சல்களிலேயே உன்னுடைய வாழ்க்கை முடியாது. தேவன் உனக்கு ஒரு புது வாழ்க்கை கொடுக்கும்படியாகவே தேவன் சபைக்கு கொண்டு வந்திருக்கிறார். அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவன் சிலுவையில சொன்ன இந்த வார்த்தை சாதாரண ஒரு வார்த்தை அல்ல. அவருடைய வார்த்தை மிகவும் வல்லமையுள்ள வார்த்தை. அவருடைய வார்த்தை ஜீவனுள்ள ஒரு வார்த்தை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான போதகர் வந்துட்டு யாராவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சீரியஸரா இருக்காங்க அப்படின்னு அவங்களை குறித்து சொல்லும் பொழுது அவருடைய வாயிலிருந்து என்ன ஒரு வார்த்தை வருகிறது என்பதை தேவ பிள்ளை கவனித்துக் கொண்டே இருப்பார். அவர் சொன்ன ஒரு காரியங்கள் தான். அவர் என்ன சொல்றாரோ அதுல வந்துட்டு நான் கேட்ச் பண்ணிக்குவேன் பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாரும் அறிந்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. போதகர் போய் அந்த இடத்துல ஆண்டவர் சொல்ற அந்த வார்த்தையை கேட்டு நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வந்துருங்கன்னு சொல்லும் பொழுது அந்த வீட்டாருக்கும் சரி, அங்க இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ்க்கும் சரி ஒரு பெரிய விகற்பமாக காணப்படும். என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் ஆண்டவர் பாஸ்டர் மூலமே சொல்லுகிற வார்த்தையானது அந்த மனிதனை ஜீவனோடு இந்த நாளிலும் வைத்திருக்கிறார் என்பதை எல்லாரும் அறிந்திருக்கிறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. முடிந்தது என்பது உன்னுடைய வாழ்க்கையில முற்றுப்புள்ளி வைக்கும்படியாக அல்ல, உனக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்கும்படியாகவே தேவன் இந்த ஆலயத்துக்கு உங்களை கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் அதிக அதிகமாக மகிமைப்படுவதாக. என்னுடைய வாழ்க்கையில கூட பார்க்கும் பொழுது சொந்த குடும்பத்தார் நிமித்தமாக வீட்டுல இருக்க முடியாம துரத்தப்படுகிற காரியங்கள் அருமையான பாஸ்டர் கிட்ட சொல்லும் பொழுது அங்கேயே இருங்க, நாங்க வெளியில வந்துடுறோம், எல்லாம் அவங்களே வச்சுக்கிட்டு, இல்ல இல்ல நீங்க அங்கே இருங்க, ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, நீங்க அங்கேயே இருங்க, நான் ஜெபம் பண்றேன்னு சொன்னாங்க. அதே போல வந்துட்டு வெள்ளிக்கிழமை காலையில 5 மணி ஜெபம், குடும்ப ஜெபத்துல வந்துட்டு பாஸ்டர் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணும்போது நான் வந்துட்டு நானே நின்று உங்களுக்கு செய்து கொடுப்பேன்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அவங்க கிட்ட வந்துட்டு சொந்த குடும்பத்தார் தான், யாரும் பேச முடியாது. அவங்க மினிஸ்டர்கிட்ட போனாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போனாங்க, இன்னும் அங்க இருக்கிற கவுன்சிலர்கிட்ட போனாங்க, இன்னும் எங்க வீட்டு பக்கத்துல அக்கம் பக்கம் இருக்க எல்லாத்தையும் வந்துட்டு ஒண்ணு சேர்த்திட்டாங்க. நான் ஒரே ஒரு மனிதன், மனைவி குழந்தைகளோடு அந்த காரியங்களை அநேகர் அறிந்திருக்கிறாங்க. அநேகர் எனக்காக ஜெபம் பண்ணியிருக்கிறீங்க, அதுக்காக நன்றி செலுத்துறேன். போதகர் சொன்ன ஒரு காரியம், நான் ஜெபம் பண்றேன்னு. அந்த நேரத்துல வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் இருக்கிறோம். அநேக அவமானங்கள், அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுவாங்க, அவ்வளோ வேதனையான சாமிங்க. அது வந்துட்டு ஜீரணிக்க வீட்டுல இருக்கவே முடியாது. வீட்டுக்கு சாயந்தரம் வரும் பொழுது பிள்ளைகளுக்கு என்ன நடக்குமோங்கிற பயம். அதே போல ஒவ்வொரு டார்ச்சரான காரியங்கள், மாந்திரீகங்கள், செய்வினைகள் நிமித்தமாக மிகவும் சரீர பாடுகள், உபத்திரத்தை அனுபவித்தோம். ஆனால் ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை, நானே நின்று செய்து கொடுப்பேன்னு சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறும்படியாக நாங்கள் வந்து இரவும் பகலும் ஆலயத்துல ஜெபம் பண்ணிட்டே இருந்தோம். ஆனா கர்த்தர் பாத்தீங்கன்னா அவங்க எந்த வீட்டுல எங்களை இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே வீட்டுல இருந்து அவங்களுடைய சின்ன ஒரு பொருள் கூட இராதபடிக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு அவங்க வெளியில போயிட்டாங்க. இந்த நாளில் கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக நானும் மனைவியும் எங்க குழந்தைகளும் அந்த வீட்டுல இருக்கிறோம். காரணம் கர்த்தர் சொன்ன வார்த்தை தான்.
என்னுடைய அண்ணன் தம்பியோ சொந்த பந்தமோ நண்பர்களோ ஒருத்தருமே கிடையாதுங்க. பாஸ்டர் ஆண்டவர் பாஸ்டர் மூலயமா சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. உங்களுக்கும் அதே தான் சொல்லுகிறேன். எல்லாரும் வேத வசனங்களை எல்லாம் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை இன்னும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. கர்த்தருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அன்பு சகோதரனே சகோதரியே, இங்க அநேக வாலிப பிள்ளைகள் இருக்கிறீங்க. பாஸ்டர் மூலமாக ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிற வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. உங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு வெறுமையாய் போகாது. இயேசுவை நம்பி வந்திருக்கிறவங்க ஒவ்வொருவரையும் தேவன் தலை நிமிர்ந்துதான் வாழ வைப்பார். என்னையும் விடுவித்த தேவன் உங்களையும் விடுவிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசாயா 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது, உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று சொல்லி இருக்கிறது. முடிந்தது என்ற காரியம் உடைய துக்க நாட்களெல்லாம் தேவன் வந்து முடிய பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நிச்சயமாகவே முடிவந்து உன் நம்பிக்கை வீண் போகாது. இங்க வந்திருக்கிறவங்க ஒவ்வொருக்கும் தேவன் வந்துட்டு நல்ல ஒரு முடிவை தான் கொடுப்பார். இதோடு உன்னுடைய வாழ்க்கை முடியாது. தேவன் உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தருவார். கண்ணீர், வேதனை, பாடு, உபத்திரம், அவமான, நிந்தை எல்லாம் மாறும். ஏசப்பா உங்களுக்கு என்ன வார்த்தையை சொன்னாங்களோ அந்த வார்த்தையை பிடித்து ஜெபிங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு சுவாமி இந்த உலகத்துக்கு வந்தார். தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டு அந்த சிலுவையில் அறையப்படும் முன்பாக பார்க்கும் பொழுது மத்தேயு 26:58 வசனத்துல பேதுரு என்ன பண்றாருன்னா, அவருடைய முடிவை பார்க்க போய் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். இவரை என்ன பண்ண போறாங்க? காரணம், அவர் கூடவே இருந்தாங்க, பழகுனாங்க, போனாங்க, வந்தாங்க, ஜெபம் பண்ணாங்க, எல்லாமே அறிந்தவர். பேதுரு என்ன பண்றாருன்னா, இவருடைய முடிவு என்ன, இவருடைய முடிவு என்னவாக இருக்குமோ என்று பார்க்கும்படிக்கு போறாங்க. இன்னுமாக பார்க்கும் பொழுது இயேசுவை அறியாதவங்க தான், ஆனால் சீசர்களாக மாறிட்டாங்க. பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொண்டாங்க. உலக வாழ்க்கை எல்லாத்தையும், சொந்த மதத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு இயேசு கிட்ட வந்துட்டாங்க. இந்த நாளில் பார்க்கும்பொழுது நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. சீசர்கள் எல்லாம் நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்றாங்க. ஆனா இயேசுவை இந்த நாள் சிலுவையில் அறைய போறாங்க. இனி என்ன, ஐயோ நம்ம இவரை நம்பி வந்துட்டோமே, இனி என்னுடைய வாழ்க்கை என்னவாக போகிறது என்று சீசர்கள் கலங்கி இருக்கலாம். அநேக ஸ்திரீகள் கூட இயேசு சுவாமிக்கு ஊழியம் செஞ்சதாக நம்ம வேதத்துல பார்க்கிறோம். சோ அவங்க எப்படி யோசிச்சிருப்பாங்க நினைச்சு பாருங்க. இவரை நம்பி நம்ம வந்தோமே, இவர் பின்னாடி நம்ம போனோமே, இன்னைக்கு இவரை சிலுவையில் அறைய போறாங்க, இவர் அவ்வளவுதான் முடிஞ்சது, இனி என்னுடைய வாழ்க்கை என்ன, என்னுடைய எதிர்காலம் என்ன என்று கலங்கி இருந்த அந்த சீசர்கள் மத்தியில இயேசு சுவாமி இறங்கி உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். அதே போலதான் இந்த நாளில் வந்திருக்கிற உங்களை தேவன் கைவிடவே மாட்டார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை, போராட்டம், வியாதி, கண்ணீர், பாடு, உபத்திரவம் எதுவாக இருந்தாலும் தேவன் அதிலிருந்து நிச்சயமாக உங்களை விடுவிப்பார். ஆனாலும் நம்ம வந்துட்டு என்ன ஒரு தவறு செய்து கொண்டிருக்கோம் என்று பார்க்கும் பொழுது, எனக்கு இந்த வியாதிங்கிறது மைண்ட் செட்டப் ஆயிருச்சு, எனக்கு இந்த பாடுதான் மைண்ட் செட்டப் ஆயிருச்சு, எனக்கு இந்த கண்ணீர் தாங்கிறது மைண்ட் செட்டப் ஆயிருச்சு. அதுல இருந்து வெளியில வரும் பொழுது தேவன் 100க்கு 100 உங்களை விடுவித்து உங்களையும் உங்க பிள்ளைகளையும் குடும்பமாய் ஆசீர்வதிப்பார். இன்னுமாக தேவன் சொல்லுகிற அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. எப்பேற்பட்ட நெருக்கம், கண்ணீர், பாடு காணப்பட்டாலும் கர்த்தர் அந்த பிரச்சனை உங்களை விடுதலையாக்குவார். காரணம், உங்களுக்கு சொன்ன வாக்கு தத்தம் 100க்கு 100 நிறைவேறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் இயேசு சுவாமி சொல்லி இருக்கிறார். அவர் சொன்ன அந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை கைவிடவே மாட்டார். வந்திருக்கிறவங்க எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கூர்மையான ஆணி என்று மறுதலிக்கவில்லை, பாரமான சிலுவை என்று இறக்கி வைக்கவில்லை. கூர்மையான ஆணி என்று மறுதலிக்கவில்லை, பாரமான சிலுவை என்று இறக்கி வைக்கவில்லை. என்னை நேசித்தீரே, என்னை யோசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே. எல்லாரும் பாடுங்க. என்னை நேசித்தீரே, என்னை யோசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே. தடுமாறும் கால்களை கண்டேன், கண்கள் குளமாகி போனதையா. தடுமாறும் கால்களை கண்டேன், கண்கள் குளமாகி போனதையா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு சுவாமி மாத்திரம் நமக்காக சிலுவையில் அறையாமல் இருந்திருந்தால், ஆண்டவர் வந்துட்டு நம்மளை யோசிச்சபடியால், நம்மளை நேசிச்சபடியால் ஆண்டவர் யோசிச்சுட்டு இருப்பார், ஐயோ இந்த வின் ஸ்டீஃபன் பாவம், அவனை விட்டுருங்க, என் கையில ஆணி அடிங்க. இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியை பார்த்து சொல்லியிருப்பார், என் மகளை விட்டுருங்க, என் மகனை விட்டுருங்க, என் கையில ஆணி அடிங்க. அருமையான ஒவ்வொரு பிள்ளையும் பேரை சொல்லி சொல்லியிருப்பார், என் பிள்ளையை விட்டுருங்கப்பா, என் காலில் ஆணி அடிச்சுக்குங்க, என் மகனை விட்டுருங்க, என் பிள்ளையை விட்டுருங்க. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளே உங்களுக்காக எனக்காக இயேசு யோசித்தார். யோசித்து என் பையன் பாவம், என் மக பாவம், என் பிள்ளைகளை விட்டுருங்க, என்ன எடுத்துக்கொள்ளுங்கன்ட்டு அவரை பிடிச்சு யாருமே பண்ணல. இவராக தன்னை ஒப்பு கொடுத்தார். நான் தான் வந்து கேட்கறாங்க கெத்செமனே ஜெபம் பண்ணும் பொழுது, யார் இயேசு? நான் தான் சொல்றார். உடனே எல்லாரும் தெரிச்சு விழுகிறாங்க. அந்த அளவுக்கு கர்த்தருடைய வார்த்தை வல்லமையுள்ள வார்த்தை. அவராக தான் தன்னை ஒப்பு கொடுத்தார். எதற்காக? எனக்காக, உங்களுக்காக, ஒவ்வொருவருக்காக தேவன் ஒப்பு கொடுத்தார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷங்களுக்காக தேவன் தம்மை ஒப்பு கொடுத்தபடியால் நம்ம கஷ்டப்படக்கூடாது. என் பிள்ளை பாவம், என் பிள்ளை வாழணும், நான் எனக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என் பிள்ளைகளுக்காக என்று ஒப்பு கொடுத்த தேவனுக்காக நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கை ஒப்பு கொடுக்கும். அவர் நம்மை யோசிச்சு இருக்கிறார். யோசிச்சு பாருங்க, அவர் நம்மை நேசிச்சபடியால் என் பிள்ளை பாவம், என் பையன் கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய கைகளில் ஆணி அடிக்க, தன்னுடைய கால்களில் ஆணி அடிக்க, தன்னுடைய சரீரம் எல்லாம் கிழிக்க ஒப்பு கொடுத்தார். அந்த தேவனுக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக.
ஆமென். கரங்களை தட்டி நாம் ஆண்டு.